தமிழ்நாட்டில் இன்னொரு முக்கியமானது ஏடிஎம் கொள்ளை. ஏடிஎம்ல ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி கொள்ளையடிச்ச தமிழ்நாட்டை சார்ந்த திருடர்கள் இருக்கான். ஏடிஎம் மிஷினையே கொள்ளையடிச்சது வடநாட்டு கும்பல் தான். அவினாசி பீளமேட்டில் கேஸ் கட்டரை பயன்படுத்தி மொத்த மிஷினை அறுத்துட்டு போயிட்டாங்க. அவங்க அறுத்துட்டு போன பிறகுதான் ஏடிஎம் மிஷினை கொள்ளையடிக்கலாம்டா அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தெரிய வந்துச்சு. அதே போல வடநாட்டு கும்பல் தான் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தொடங்கி இந்த பத்து ஆண்டுகளை தமிழ்நாடு முழுவதும் ஏடிஎம் மிஷினை கொள்ளையடிச்சது யாருன்னு பார்த்தா ஒன்னு ஊபி, இன்னும் மாப்பி, இல்ல பீகார், இல்ல வந்து ஜார்க்கண்டு, இல்ல வந்து திரிபுரா, இந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் இருப்பான். திருவண்ணாமலையில ஏடிஎம் மிஷினை ஜேசிபி வச்சு அடிச்சு இழுத்துட்டாங்க, தூக்கிட்டாங்க. எப்படி வந்து பார்த்தா அங்கிருந்து ஒரு ட்ரக்கில் வந்திருக்காங்க. ஒரு பெரிய ட்ரக்கு, ட்ரக்கில் வந்து வண்டியை நிப்பாட்டி இங்க லோக்கல்ல ஜேசிபியை வாடகைக்கு எடுத்து வச்சு அடிச்சு இழுத்துருக்காங்க. இங்கிருந்து ட்ரக்கில் காரோட காரை தூக்கி கொண்டு வந்துருது. பெரிய ட்ரக்கு காரையும் கொண்டு வந்துருது. அங்கிருந்து வரும்போதே காரை கொண்டு வந்து கொச்சின்ல போய் மூணு நாள் எஸ்பிஐ ஏடிஎம், எஸ்பிஐ ஏடிஎம்ல வந்து மொத்த ஏடிஎம் மிஷினை பூரா தூக்கி உள்ள வச்சு ட்ரக்கை தனியாக அனுப்பிச்சிடுறாங்க. இவங்க கார்ல கொள்ளையடிச்சு தனியாக வர்றாங்க. அப்புறம் துப்பு துலங்கி நாமக்கல் பக்கத்தில் பள்ளிப்பாளையம் பக்கத்தில் வச்சு காவல்துறை என்கவுண்டர் பண்ணாங்க சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்படி பல்வேறு ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபடும் யாருன்னு பார்த்தா இந்த வடநாட்டு கும்பல்.